வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராய விஷயத்தில் கள்ளக்குறிச்சியில் ஏகப்பட்ட பேர், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர் இறந்து போயிட்டாங்க. அவங்க இறப்பு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தமிழ்நாடு முழுவதும் எதிர்பார்த்து இதை அரசியலாக்குறதுக்கு முயற்சி எடப்பாடி பழனிசாமி போன்ற எல்லா கட்சிகளுமே அரசியலாக்க முயற்சி பண்ணாங்க. திமுக அரசு வந்து சரியாக செயல்படலை, திமுக அரசு என்ன தான் பண்ணும், கள்ளச்சாராயத்தை காய்ச்சி வீங்க அப்படின்னு சொல்லிச்சு. அங்கே இருக்கிறவங்க சிலர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கள்ளச்சாராயம் விற்றவன் அந்த கோவிந்தசாமிங்கிற கண்ணுக்குட்டி அந்த ஆளை பார்த்தாலே அவன் பெரிய பணக்காரனாக கூட இல்லை, அவன் வாங்கி விற்கிறான், சில்லறைக்கு வாங்கி விற்கிறான் போல இருக்குது. அவன் திமுகவுக்கு ஆதரவாக போஸ்டர்லாம் அடித்து ஒட்டினால அவன் திமுக காரன் இப்படிலாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் அவன் சம்பாதிச்ச மாதிரியும் தெரியல. ஆனால் அந்த சாராயம் வந்து விஷச்சாராயம் அப்படிங்கிறது திட்டம் போட்டு யாரோ ஒன்று பண்ணியிருக்காங்க. ஒருத்தன் சாவில் கொண்டு போய் எல்லாத்தையும் கொடுத்து இது மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்கி சட்டம் சபை கூட்டுற டயத்தில் இது மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தோணுது. இது எதிர்கட்சியோட சூழ்ச்சியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா விக்கிரவாண்டி தேர்தல் வர வருது, திமுக அரசு வந்து ஒழுங்காக போயிட்டே இருக்குது, திமுக அரசு மேலே ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை கொண்டு வந்து வைக்கணுமே அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இது மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி போலீஸ் அந்த சைடுமே கவனம் செலுத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கத்து ஓடிக்கிட்டே இருக்குது. தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர் அவர் எடப்பாடி பழனிசாமி போனார், பக்கத்தில் சிவிசண்முகம் சொல்ல சொல்ல அவர் என்னென்னவோ சொன்னார். இந்த விஷச்சாராயம் குடித்தா அதுலேருந்து முறிவு படுறக்கூடிய அளவுக்கு ஒரு மருந்து இருக்குது, அந்த மருந்தே இல்லை, தமிழ்நாட்டில் எந்த ஆஸ்பத்திரியிலுமே இல்லை அப்படின்னு சொன்னார். அமைச்சர் மா சுப்பிரமணியன் வந்தோன்னே, அப்படியெல்லாம் பொய்யெல்லாம் அம்மாட்டம்மா பொய் சொல்லக்கூடாதியா, இங்கே பாரியா கையிலே ரெண்டு டப்பா வச்சுருக்கிறேன் நான், ஒவ்வொரு பேஷண்ட்டு பக்கத்துலேயுமே இந்த மருந்து இருந்துக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு செவிலியர் கையிலையும் இந்த மருந்து இருக்குது, மருந்தெல்லாம் ஸ்டாக் இருக்குது, எல்லாத்துக்கும் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறோம். ஆனால் குடித்தது வந்து மெத்தனால் அப்படிங்கிற ஒரு கள்ளச்சாராயம். இந்த இது வந்து குடலில் போயிடுச்சுன்னா ரத்தத்தில் கலந்துச்சுன்னா காப்பாற்றுறது கஷ்டம். குடலில் இருக்கிற வரைக்கும் காப்பாற்றலாம், ரத்தத்தில் கலந்துச்சுன்னா காப்பாற்றுறது கஷ்டம்னா அவர் புள்ளி ஓரத்தோட அவர் பேச ஆரம்பித்தார். அப்புறமா எடப்பாடி பழனிசாமி போனதுக்கு ஒரு குடும்பத்துக்கு ஒரு மூணு பசங்களுக்கும் நான் வந்து படிப்பு செலவை ஏற்றுக்கிறேன், மாதம் ஒரு ஐயாயிரரூவா கொடுக்குறேன் அப்படின்னு என்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சார், முதலமைச்சர் மட்டும் பத்து லட்சம் அறிவிச்சது பத்தாது, இருபத்தஞ்சி லட்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசி விட்டு அவர் போயிட்டார். அவர் மாதத்துக்கு ஒரு ஐயாயிரம் மட்டும்தான் அவருக்கு செலவு. இவர் தமிழக அரசில் வரி கட்டுறவங்க, குடிக்கிறவன் குடிக்காதவன் எல்லாருமே வரி கட்டுற பணத்துலேருந்து இவர் பத்து லட்ச ரூபா அறிவிச்சார். இதுக்கு வந்து சீமான், பிரேமலதா இவங்கெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு காட்டச்சாட்டமான அறிக்கையெல்லாம் விட்டாங்க. யார் அப்பா வீட்டு காசு எடுத்து கொடுக்குறீங்க, கள்ளச்சாராயத்தில் குடிச்சிட்டு இறந்து போனால் அவனுடைய இது அவன் குடும்பத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா இது ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது, கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்தா நமக்கு கவர்மெண்ட் பத்து லட்ச ரூபா கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இனிமேல் குடிக்க மாட்டானா, துணிச்சலாக குடிப்பான், கிடச்சா பத்து லட்ச ரூபா வீட்டுக்கு கிடைக்குது போ அப்படிங்கிற மாதிரி அவன் குடிக்க ஆரம்பிப்பானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் இந்த நாற்பது பேர் இறந்து போனவங்களுக்கு தூக்கிட்டு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டான்ஸ் ஆடிட்டு தான் போகிறானுங்க, குடிச்சிட்டு தான் டான்ஸ் ஆடிட்டு போயிடறானுங்க. அங்கே அந்த குடி பழக்கத்தை அங்கிட்டிருந்து மாற்றுறது ரொம்ப கஷ்டம். எல்லாம் அந்த சாவுக்கு போகிறவன் எல்லாம் சாராயத்தை குடிக்கிறது அங்கே ஒரு வழக்கமாகவே வச்சுருக்கிறாங்க, அது ஒரு திருவிழா மாதிரியே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
இவ்வளோ கலவரம் நடக்குது. இதில் வந்து அண்ணாமலை போனப்போ பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு ஓடியாந்து அண்ணாமலை சார் அப்படின்னு சொல்லி ஒரு சென்டிமெண்ட்டாக அண்ணாமலை தோளில் சாஞ்சு அழுவ ஆரம்பிச்சிருச்சு. இப்படி நடக்குதே சார், ஏன் சார் குடிச்சு குடிச்சு இப்படி சாவுறானுங்களே சார் அப்படின்னு அழுத அந்த வீடியோ சமூக வலைத்தளங்கள் வைரல் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடிகர் விஜய் வேறு போயிருந்தார். அவர் வேறு அரசியல்வாதி ஆகிட்டார்ல, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி அவரும் கண்டிப்பாக இந்த மாதிரி இடத்துக்கு போயிருந்தோம் போயிட்டார். அவரும் நேற்று போயிட்டார். போயிட்டு அவரும் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஆள் வந்து பின்னாடி ஒரு அம்மாவை தட்டி விட்டு போமா, காலில் உளுந்து கட்டி பிடிச்சி அழுவுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இது பண்ணோன்னா காதில் ஓதுனோன்னா அந்த அம்மா போய் அந்த இது உழு இது இருந்துச்சு. இப்படியெல்லாம் சில காட்சிகள்லாம் அரங்கேறி இருந்துச்சு. இந்த மாதிரி சமயத்தில் சில முக்கியமான ஒரு விஷயம் மறந்தே போச்சு எல்லாத்துக்குமே. என்னென்னா நேற்று ஒபிஎஸ் வந்து ஆலோசனை கூட்டம் கூட்டியிருந்தார். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு அவர் வச்சு அவர் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் கூட்டியிருந்தார். அந்த ஆலோசனை கூட்டத்தை பற்றி பேசுகிறதுக்கே ஆள் இல்லாமல் போயிடுச்சு. என்னடா அது இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு ஓபிஎஸ்க்கு ஒரு வருத்தம். கள்ளக்குறிச்சி விவகாரத்தை பற்றி அவர் அறிக்கையும் விட்டுட்டார், ப்ரெஸ் ப்ரெஸ் மீட்லேயும் அதை பற்றி பேசிட்டார். இது திமுக அரசு மெத்தன போக்காக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் பதவியே ராஜினாமா பண்ணு அப்படின்ட்டார். ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதா ஆட்சி காலத்துலலாம் நிறைய பேர் கள்ள சாராயத்தில் இறந்து போனாங்க. அதே ஆண்டில் திரும்பவும் இறந்து போனாங்க. அதுக்கு என்ன செய்ய முடியும்? உடனே ஜெயலலிதா ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்களா? இவங்களுக்கு உடனே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு அப்படி இப்படின்னு சொல்லி எதாவது ஒரு பஞ்சாயத்து பண்ணணும்ல. இதில் ஓபிஎஸோட அந்த ஆலோசனை கூட்டம் மறந்து போச்சே என்ன அப்படின்னு சொல்லி ஒரே எல்லாத்துக்கும் இதாயிருச்சு. ஓபிஎஸும் வந்து அவர் இதை வந்து லைவ் வேறு எல்லா சேனல்லையும் போட்டாங்க. ஆனால் பெருசாக யாருமே ஆர்வம் காட்டலை. ஏன்னா நேற்று கள்ளக்குறிச்சி விஷயம் மட்டும்தான் எல்லாரும் பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. சரி, ஒபிஎஸ் என்ன பேசினார் என்ன செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக வந்து தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுக்கிட்டே இருக்குது. தோல்விக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி ஆராயணும். அது ஆராயிறது கிடையாது. அது சரி ஆராயலை, நம்ம தொடர்ந்து ஏன் தோக்குறோம், நம்மளை ஏன் தொண்டர்கள் வெறுக்கிறாங்க, அதிமுக ஓட்டு நமக்கு உழுவ மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு நம்ம ஆராய்ச்சி பண்ணி சரி பிரிஞ்சு போனவங்கள ஒன்று சேர்க்கணும். நான் அப்படி பிரிஞ்சு போனவங்களில் என்னையெல்லாம் கட்சியை விட்டு நீக்க நிப்பாட்டியிருக்காங்க. நான் திரும்பவும் வந்து அதிமுகவில் சேர்றதுக்கு ஆசைப்படுறேன், என்ன அதுக்காக என்ன வேணாலும் தியாகம் பண்ணுறேன், பொதுச் செயலாளர் தான் வேணும் அப்படின்னு கேட்டுட்டுலாம் நான் அட முடியல, எதையோ ஒன்று கொடுங்க நானும் உட்காந்துட்டு மிச்சம் மீதி காலத்தை ஓட்டிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. ஆனால் அதை கூட ஓபிஎஸ்ஸை வந்து எந்த சூழ்நிலையும் நான் கட்சியில் சேர்க்க முடியாது. அவர் துரோகி, கட்சிக்கு துரோகம் செஞ்சார், ரெட்டலை சின்னத்துக்கு எதிராக பலாப்பழ சின்னத்தில் நின்றார். எதுக்காக நின்றார், ஏன் நிற்க வச்சது யார்? நீங்கள் தானே, நீங்கள் பண்ணுற அலும்புனால தானே அவர் போய் நின்றார், உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பார் அவர். காலம் மாறும் அப்படின்னு சொல்லி எல்லாமே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் சசிகலா வந்து தொடர்ந்து வந்து தோல்வியை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலில் டெபாசிட்டே காணாம போகிற அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை ஒற்றை தலைமையை மக்கள் ஏற்றுக்கல, தொண்டர்கள் ஏற்றுக்கல, எடப்பாடிக்காக ஓட்டு உழுவலை. உளுந்த ஓட்டு அத்தனையுமே அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி பேருக்காகவும் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் உளுந்த ஓட்டு தான். ரெட்டை இலை சின்னம் அப்படிங்கிறதுக்கு இதுக்காக உளுந்த ஓட்டு தான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் திரும்பவும் வந்து அதிமுக புனரமைக்கணும் அப்படின்னம்னா எல்லாமே ஒன்றிணைந்து செயல்பட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வந்து அவங்களும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று வந்து இவங்க ரெண்டு பேர் பேட்டியுமே வந்து அவர் பெருசாக எடுத்துக்கவே இல்லை. இதை தாண்டி அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி புகழேந்தி, ஜேடிஜே பிரபாகர், இவங்க கேசி பழனிசாமி, இவங்க எல்லாமே ஒரு இது பண்ணி லெட்டர்லாம் போட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவங்கள யாருமே கண்டு அவங்களாம் யாருங்க, அவங்க ரோட்டில் போகிறவங்க பேசுனா நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பதில் சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. கேசி பழனிசாமிலாம் யாருன்னே தெரியலையா, ஜேடிஜே பிரபாகர்லாம் யாருன்னே தெரியலையா, எல்லாம் எம்ஜிஆர் காலத்தாளுங்கள், நான் எம்பியாக இருந்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர், இப்படிப்பட்டவங்களே தெரியல அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. ரோட்டில் போகிறவங்கன்னு சொல்லிட்டாரு. அது பெங்களூர் புகழேந்திலாம் அம்மா ஜெ சிறையில் இருக்கும்போது தன்னுடைய சொத்தையே வந்து அடமானம் வச்சு ஜெயலலிதாவுக்காக ரொம்ப நம்பிக்கைக்குரியவராக மாறினவர், அவரே இல்லாமல் தெரியல அப்படின்ட்டாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இது பார்த்திங்கன்னா நேற்று ஒபிஎஸ் தரப்பில் பேசும்போது கூட இந்த ஆலோசனை கூட்டத்தில் ரொம்ப தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்கிறோம், டெபாசிட்டை வாங்கிட்டோம், இதுலேருந்து கூட எடப்பாடி பழனிசாமி பாடம் கற்றுக்கல அப்படின்னா அவர் கண்டிப்பாக அதிகாரம் ஆணவம் எல்லாமே அது காரணமாக இருக்குது. இவ்வளோ அதிகாரமாக திமுறாவே வந்து இருக்கவே கூடாது, ஒரு தலைமை பதவிக்கு இது சரியே கிடையாது. ஒருத்தங்க ஒருங்கிணைங்களாம் வாங்க பேசலாம் அப்படின்னு சொன்னால் பேசணும், போய் பேசி அவங்களுடைய ஆலோசனைகளை கேட்டுக்கிட்டு சிலர் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கிட்டு கூட சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறது சொல்ல தெரியல. தொண்டர்கள் வந்து ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக வேணும்னு சொல்லி விரும்புகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி காரணத்தை தேடிக்கிட்டு இருக்காரு, ஒருங்கிணைந்த அதிமுக வேணான்னு சொல்கிறாரு. பயம் வந்துருச்சு அவருக்கு. அந்த பயம்லாம் வந்து சாதாரண பயம்தான் அது. இல்லை அப்படின்னா இவர் தொடர்ந்து இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா இவரை த தவிர்த்துட்டு அதிமுக ஒன்றிணைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். தொண்டர்கள் முதல் பிரதமர் வரை எல்லாருமே விரும்புகிறது அதிமுக ஒன்றிணைந்த அதிமுக தான் வலுவான ஒரு அதிமுக, திமுக எதிர்க்கக்கூடிய அதிமுக, திமுக கூட வந்து டையப் போட்டுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. நேற்று ஒபிஎஸ் பேசியிருக்கிறாரு. அதிமுக வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில் இருக்குது, அபாய கட்டத்தில் இருக்குது. கள்ளசாராயம் குடிச்சிட்டு ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிட்டு விஜயை பார்த்து சொல்கிறானுங்களே, தலைவா என்னை எப்படியாவது காப்பாற்று தலைவா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் தலைவா, என்னை காப்பாற்று தலைவா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்களா. அந்த ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு நிலைமையில அதிமுக இருக்குது. அதை வந்து எப்படியாவது காப்பாற்றி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அதுக்கு நான் எந்த விதமான தியாகமும் பண்ண தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ஒபிஎஸ் சொல்கிறார். நான் எந்த விதமான தியாகமும் பண்ணி எப்படியாவது இது பண்ணுறேன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து அதிமுக புறக்கணிச்சது வந்து மிகப்பெரிய தப்பு. புறக்கணிச்சனால நான் இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை என்ன பண்ணுறேன், தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணிக்காக ஆதரவு கொடுக்குறோம், பாமகவுக்காக ஆதரவு கொடுக்குறோம், இறங்கி பிரச்சாரம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சிட்டார். அவ்வளோதான். நேற்று இவரோட பேச்சு வந்து பரபரப்பாக பேசப்படுன்னு எதிர்பார்த்த போது இவருடைய பேச்சு எங்கேயுமே காணா போயிடுச்சு. காரணம் வந்து கள்ளச்சாராய விஷயம். கள்ளச்சாராய விஷயந்தான் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்டுக்கிட்டே இருந்தது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.